ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. யா ரப்பே ரஹ்மானே, எங்கள் பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் மனைவி பிள்ளைகளின் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் உறவினர்கள் நண்பர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உலகத்தில் இருக்கும் அனைத்து மக்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் அனைத்து தொகுதிகளும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. அண்ணன் தளபதி விஜய் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு நீ ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், மாவட்டத்திலிருந்து அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கும் சீனிவாசன் அவர்களுக்கும் அண்ணன் இம்தியாஸ் அவர்களுக்கும் மற்றும் இருக்கும் உறுப்பினர்களுக்கும் நீ வெற்றி பெற செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னிடமே கேட்கின்றோம். யா அல்லாஹ், நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எதிரிகளின் சூழ்ச்சிகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. எங்கள் கட்சிக்கும் எங்கள் தலைவருக்கும் எங்கள் செயலாளர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பகுதி பகுதி வட்ட நிர்வாகிகள் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எதிரிகளின் சூழ்ச்சிகளிலிருந்து பாதுகாப்பாயாக, எங்களை பாதுகாப்பாக. யா அல்லாஹ், உன்னிடமே கேட்கின்றோம். யா அல்லாஹ், இந்த துவாவை கபூல் செய்து எங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வாயாக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். इफ्तार का वक्त हो गया है, इफ्तार का दुआ पढ़ाई जाएगी इंशाअल्लाह। पढ़ने के बाद इफ्तार पढ़ लीजिए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा लका समतु व बिका आमनतु व।
பிரேம பிரேம பிரேம்ல வர பிரேம சொல்ல வச்சிருப்பான் அவனை. சார் கொஞ்சம் இப்படியாங்க எடுத்துட்டுனா வாங்க ஒரு நிமிஷம். அப்படியே கொஞ்சம் ரஞ்சித் நான் கொஞ்சம் பின்னாடி சொன்னார், கொஞ்சம் இப்படியா வந்து பின்னாடி வாங்க. நடு நடு நீங்கள் தான் இருக்கிறீங்க.
கொஞ்சம் பொறு பொறு கூப்பிடுங்க போகிறாங்க. யாரா? இதோ ரெண்டு நிமிஷம் நான்.
لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العز الأكرم. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
ஆ இப்போ வாங்க. ஆ வாமா. ஆ ஆ வேல்முருகன் சார், கூட அப்படி கூட நில்லுங்க, கூட நில்லுங்க. ஆ ஓகே. ஆ ஓகே. அப்படியே குத்தாமிச்சுங்க சார். சார் அப்படியே குத்தாமுங்க, அப்படியே குத்தாமிச்சுனே இருங்க.